நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, அரசியலில் ஒருவர் நல்ல நிலையில் வரணும், அரசாங்க வழி ஆதரவு அற்புதமாக பெறணும் அப்படின்னா எந்த கிரகம் வலுவாக இருக்க வேண்டும், இந்த கிரகம் ஒருபோதும் இந்த கிரகத்தோடு இணையவே கூடாதுங்க அப்படின்னா எந்த கிரகத்தோடு இணையக்கூடாது அப்படிங்கிறதா இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே இந்த சூரியன் நம்ம வந்து எந்த அமைப்பில் எடுத்துக்கணும் அப்படின்னா, சூரியனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன? தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, பிரகாசம். அதாவது தலையாய கிரகம், நாயகன்னு சொன்னா சூரியன். அப்போ ஒரு தலைவன், ஒரு உச்ச பதவி, எல்லாரையும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் எந்த கிரகத்திற்கு உண்டானது அப்படின்னா சூரியனுக்கு உண்டானது. சூரியன் நன்றாக இருக்கணும், நிச்சயமாக அதிகப்படியான வலுவாக சூரியன் இருக்கணும். ஒளி பொருந்திய கிரகங்கள்னு சொல்லும்போது இந்த சூரியன், சந்திரன் ரொம்ப முக்கியமான கிரகமா அந்த சூரியன் வருது. ஏன்னா லக்ன காரகனா சூரியன் வராரு. அரசு அரசாங்க வழி ஆதரவு, சூரிய ஒளி, மின்சாரம், மின்சாரம் சார்ந்த தொழில்கள், ஒரு தன்னம்பிக்கை பயிற்சி வகுப்புகள் எடுக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் சூரியன் பலமா இருக்கணும். சூரியன் நன்றாக இருக்கும்போது அது உச்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய, எதையும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு தன்மையை தரும். அதாவது அந்த தொடர்ச்சியாக உழைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து சூரியன் பலமாக இருந்தால் அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். தொடர்ச்சியாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பாயிண்ட்டுங்க சூரியன். அந்த சூரியன் பலம் பொருந்திய அளவில் இருக்கணும். அது எப்படி சார் இருக்கணும் அப்படின்னா, மேஷத்தில் அவர் உச்சமாக இருந்தால், சிம்ம ராசியில் அவர் ஆட்சியாக இருந்தால், அல்லது அந்த லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல அவர் திக்பலமாக இருந்தால். திக்பலமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆட்சி உச்சத்தை விட மேலானது திக்பலம். அது சனியோட வீடா இருந்தாலும் சரி, திக்பலமா இருக்கிறது சிறப்பு. அப்ப எந்த நிலையிலும் இந்த சூரியன் இந்த ஒரு கிரகத்தோடு இணையவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கிரகத்தினுடைய தன்மை என்ன, ஏன் அதனால பொதுவாகவே சூரியன் நம்ம என்ன சொல்றோம், சூரியன் வந்து ஒளி பொருந்திய கிரகம், ஒளி பொருந்திய கிரகம் எப்போதுமே ஒளிக்கு எதுங்க ஆப்போசிட்டு? இருள் தான் ஆப்போசிட். ஒளிக்கு இருள், அதற்கு எதிரானதாக வரும். அதே போல நம்ம சொல்றோம், சூரியன் வந்து சனியோட வீட்டில் இருந்தா கூட திக்பலமா இருந்தா நல்லதுங்கிறோம். சனியோட வீட்டில் இருந்தா கூட திக்பலமா இருந்தா எந்த லக்கணத்துக்கு திக்பலமா இருப்பாரு? பத்தாம் இடத்துல தான் சூரியனுக்கு திக்பலம். மேஷ லக்கணத்தை நீங்க பாருங்க, மேஷ லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துல மகரத்துல சூரியன் அமர்ந்தா கூட வலிமைங்க. ஏன்னா இந்த இடத்துல சனியோட வீட்டில் இருந்தாலும் அவர் திக்பலமாக இருப்பார். திக்பலத்துக்கு அருகாமையில் இருந்தாலும் வலிமை. திக்பலத்துக்கு அருகாமையில் என்ன சார்? ஒன்பது அல்லது பதினொன்று இது போன்ற இடங்கள் இருந்தாலும். அப்ப இந்த சூரியன் பலம் பொருந்தி இருக்கும்போது நிச்சயமாக அவங்க அரசியல் அரசாங்க வழி ஆதரவுல மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு உச்ச வளர்ச்சியையும் அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா சூரியன் எந்த நிலையிலும் இந்த பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய சனியுடன் கூடவே கூடாதுங்க. சனியோட கூடினார் அப்படின்னா கடுமையான போராட்டம், அரசியல்ல போராட்டம், அரசாங்க வழி ஆதரவுல போராட்டம், கவர்மெண்ட் வேலை கிடைக்கல அப்படின்னு பல பேர் போராடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய அனைத்து ஜாதகத்திலும் நீங்க சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் சனியுடைய பார்வை வாங்கியிருப்பார். சூரியனோடு மிக நெருக்கமாக சனி இணைந்திருப்பார். சூரியனோடு எந்த நிலையிலும் சனி கூடக்கூடாதுங்க. அரசியல்ல நிறைய போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்காங்கல்ல, நான் வளர்ச்சி அடைஞ்சே ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் போராட்டங்களை சந்திக்கிறவங்க எல்லாருக்குமே ச சூரியன் சனி சேர்க்கை இருக்கும், சூரியன் சனி சமசப்தமி பார்வை இருக்கும். அதே நேரத்தில் அதற்கு சுபத்துவம் விதிவிலக்காக வரும். சூரியன் சனியுடன் சேர்ந்து ஒரு குருவின் பார்வை இருந்தால் ஓரளவுக்கு ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லலாம், ஓரளவுக்கு பரவாயில்லை, ஏதோ ஒரு விதத்துல வருவாங்க, ஏதோ ஒரு விதத்துல பாதி அளவுக்கு வருவாங்க, முழுமையாக அல்ல. சூரியன் சனியுடன் சேர்ந்து குருவின் பார்வை இருந்தால், சூரியன் சனியோடு சேர்ந்து சூரியன் சனி சேர்க்கை இருந்து அந்த சூரியன் சனியினுடைய அமைப்பு வந்து ஒரு சுபகிரகத்தினுடைய பார்வையிலோ அல்லது சந்திர அதியோகத்திலே சந்திர பௌர்ணமி சந்திர பார்வையிலோ இருக்கும்போது, அல்லது சூரியன் சனி இணைந்து அதோடு ஒரு சுக்கிரன் இணைந்து இருக்கும்போது சற்று சுபத்துவம் அடையும் போது அரசாங்கத்தில் உச்ச பதவி இல்லாவிட்டாலும் கூட ஓரளவுக்கு நல்ல பதவியில் இருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல சூரியன் சனியினுடைய அந்த பாவகரத்தினுடைய சேர்க்கையை ஒரு சுபகிரகம் நிவர்த்தி பண்ணுது, அந்த பாவத்துவத்தை சுபகிரகம் நீக்குகின்றது, சுபத்துவப்படுத்துகிறது என்ற அடிப்படையில். அப்ப சூரியனோடு மிக நெருக்கமாக சனி இணையுது அப்படின்னாலே அந்த இதே நம்ம சரி அப்பனா அரசாங்க வழி ஆதரவோட பெரிய வளர்ச்சி இல்லை. இன்னொன்று, எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்னம் நன்றாக இருக்கான்னு பாருங்க, லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாரான்னு பாருங்க. இது போன்ற அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்தே தீருவாங்க. அப்ப எந்த நிலையிலும் சூரியனோடு ஒருபோதும் சனி இணையக்கூடாது. இணைந்தாலே அதனுடைய சூரியனுடைய அனைத்து காரகத்துவமும் அங்கே பாதிக்கப்படக்கூடிய தன்மையானது வரும். இதற்கு சுபத்துவம் விதிவிலக்காக அமையும். சுபத்துவம் விதிவிலக்காக அமையும் போது அதில் சற்று போராட்டங்களையும் கடுமையான சிக்கல்களையும் சந்தித்து அதன் பிறகு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.